உன்கிட்ட பேசுவதற்கு எனக்கு நேரம் இல்லை. கோபம் அதிகமாகிறது.
அதனால
உன்னால் முடியுமா முடியாதா?
தம்பியே, என் தாய் சிரத்தை நான் கொள்வதா? நான் மாட்டாலும் மாட்டிடுவே என் தந்தையாரே.
இவனை கொல்லாத விடக்கூடாது.
தம்பியே, என் தாய் சிரத்தை நான் கொள்வதா? என் தாய் சிரத்தை கொய்ய மாட்டேன் என் தந்தையாரே. மாண்டாலும் மாண்டிடுவேன், என் தாய் சிரத்தை கொய்ய மாட்டேன். இது ஆபத்து நேரம்.
முடியாதா? முடியாதா? முடியாதா?
நான் மாண்டாலும் மாண்டிடுவேன்.
முடியாதா?
தம்பியே, சொல்வதை கேளுங்கள்.
முடியாதா?
நான் மாண்டாலும் மாண்டிடுவேன், என் தாய் சிரத்தை கொய்ய மாட்டேன். செத்தாலும் செத்து மடிந்து விடுவேன். அடே, இப்ப மாண்டு விட என்று சொல்லுங்கள். கண் முன்பதாக மாண்டு விடுகிறேன். என் தாய் சிரத்தை கொய்வதற்கு என்னால் முடியாது. என்னை பெற்றவள், எனக்கு பால் குடித்த வளர்த்தவள் என் தாய். என் தாய் சிரத்தை ஒரு கணம் நான் கொய்ய முடியாது.
நீ இருப்பதனால் பிரயோஜனம் இல்லை.
ஆக தம்பியே, வேண்டாம்.
பிடிடா சாபம். பெரிய பூண்டாக பார்க்கிறா. யாருக்கு? டேய், வாடா இங்க. என்னடா, எவனும் என்னிடம் வரம் பெற்று வாழக்கூடிய மக்கள் இல்லை.
ஆமா,
சாபத்தை பெற்றோனாயிருக்கிறான். அடுத்தவன் இருக்கிறான் மூன்றாவது மகன். அவனை அழைத்து வா பாப்போம்.
அப்படி ஆகட்டுங்க.
தந்தையே, அப்பா,
பலே, இவன்தான் என் மகன்.
சேத்திலே மலர்ந்த சித்தாமரை போல் இருக்கக்கூடிய உங்கள் முகம் என்று ஆகிய கோபத்தோடு இருக்க என்னப்பா காரணம்? எங்கே அண்ணன் வந்தாரே, அண்ணன் எங்கே? தந்தையே, என்ன எதுக்காக அழைத்தாய், காரணம் என்ன?
உன் அண்ணனை பற்றி பிறகு சொல்கிறேன். என் கோபத்திற்கு என்ன காரணம் என்று கேட்டாய் அல்லவா?
அப்பா, என்றுமே நான் இவ்வளவு கோபத்தோடு உங்களை நான் பார்த்ததே இல்லை. ஆனால் இன்று உங்களை பார்க்கின்ற போது அங்கார கோபம் உங்க முகம் விந்தாரமாக பண்ணது. இவ்வளவு கோபமா இருக்க காரணம் என்ன? ஏனப்பா, உலகத்தில் ஏதேனும் நடந்து விட்டதா என்ன?
மகனே,
எதுவா இருந்தாலும் இடத்துல சொல்லுங்க. இந்த நிமிஷமே நான் எதையும் சரி செய்து வருகிறேன்.
என் நாட்டிலே நடந்திருந்தால் அதை பொறுத்துக் கொள்வேன்.
அப்பா,
என் வீட்டிலே நடந்ததை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை.
என்னப்பா சொல்றீங்க?
அதனால தவறு யார் செய்திருந்தாலும் தண்டிப்பாய் அல்லவா?
அப்பா, அது யாரா இருந்தாலும் சரி, தவறென்று தெரிந்தால் அச்சமயமே நான் தண்டிப்பேன். சொல்லுங்க.
உன் தாயாருடைய சிரத்தை அறுத்து வா.
ஐயோ!
அப்பா, என்னப்பா சொன்னாய்? தாயினுடைய சிரத்தை அரை.
சிரத்தை அரித்து வா மகனே.
அப்பா,
ஏன் பதறுகிறாய்?
மாதா பிதா குரு தெய்வம், முதலிலே மாதா என்று சொல்லக்கூடிய தாயின் சிரத்தை இருக்க வேண்டுமா? அப்பா, என்ன இருக்க என்ன வார்த்தை உரைத்தாய் தந்தையே? இந்த வார்த்தை சொல்வதற்கு எப்படி அப்பா உங்களுக்கு மனம் வந்தது?
தாய் தாய் என்று சொல்கிறாய், என் மனம் தளலிட்டு எரிகிறது. சண்டாளா, சதிகாரியினுடைய புள்ளை.
அப்பா, உலகத்திலே எது வேண்டுமானாலும் பேசுங்கள், ஆனால் என் தாயை மட்டும் இழிவாக பேசிவிடாதீர். தந்தையே, பெரியோர்கள் தெரியாமல் சொல்லவில்லை.
சண்டாளா,
முதலிலே பிறந்தது மாதா, பிறகுதான் பிதா, பிறகு குரு தெய்வம். முதலிலே என்னை படைத்தவளே என் தாய். என் தாயின் சிரத்தை நானே கொய்வதா?
உன் தாய் காமித்த பிடித்தால் நான் தந்தையார் என்று உனக்கு தெரியுமா?
அப்பா
சொல்கிறேன், உன் தாயினுடைய சிரத்தை கொய்து வர முடியுமா முடியாதா?
தந்தையே, உலகத்தில் வேறு எது வேணுமானாலும் பேசுங்க, ஆனா தாயின் சிரத்தை மட்டும் கொய்துவா என்று மட்டும் ஒரு வார்த்தை சொல்ல வேண்டாம்.
மறுத்து பேசிய முடியாத மரமாக போக கடவாய். பிடி போவோம்.
அப்பா
மகனே, நீதாண்டா என் குணமறிந்து உடனே வந்து நின்றிருக்கிறாய்.
தந்தையே, குணம் அறிந்தவன் தான் குலத்தை செழிக்க வைக்க பிறந்தவனாவான். தந்தையே, என் அண்ணார் இருவர்களும் வந்தார், மூவர்களும் காணவில்லை. என்ன காரணம்? எதற்காக இங்கே அழைத்தீர்? என்னப்பா சங்கதி?
உன் அண்ணன் மறைந்த காரணத்தை பிறகு சொல்கிறேன்.
அப்பா, அவங்க கொஞ்சம் துரு துருன்னு துள்ளுவாங்க. எப்படி அவங்க காரியெல்லாம் எனக்கு வேண்டாம். என்ன எதுக்கு கூப்பிட்டீங்க? காரியத்துல கருத்தா இருக்கணுமா? ஆமா.
மகனே, நான் சொல்வதை கேட்பாயா?
அப்பா, கட்ட முடியாத கடனை கட்டுவதற்கு பிள்ளை பிறக்க வேண்டுமா? தூக்க முடியாத சுமையை தூக்குவதற்கு பிள்ளை பிறக்க வேண்டுமா?
உண்மைதான்.
உங்க முடியாத சாதத்தை உண்பதற்காக பிள்ளை பிறக்க வேண்டுமா? இப்பேற்பட்ட பிள்ளை நான் பிறந்திருக்க உனக்கு என்ன பிதாவே மனக்கவலை? கேளுங்கள் என்னிடத்திலே கேள்வி.
உன் தாயாருடைய சிரத்தை கொய்து வா.
போட்டு போட்டுன்னு பேசிக்கிட்டே எங்க அப்பனை பித்து புரிக்க கேட்டணும். ஓய் ஏப்பா, நல்ல புத்தியில் தானே இருக்கிற? நல்ல புத்தியில் தானே இருக்கிற?
ரேணுகாவுடைய சிரம் அறுக்க வேண்டும்.
என் தாயார் தலையை வெட்ட வேண்டும். எங்க அம்மா என்ன தப்பு செஞ்சாங்கன்னு நான் கேட்க மாட்டேன். எப்படி நான் கேட்பதற்காக நான் வரவில்லை. இந்த அண்ட பிரபஞ்சமே இடத்தை என் மண்டை மேல் கிடீர் என்று விழுந்தாலும் சரியே, ஒரு பொழுதையும் தாயின் சிறந்தை வெட்ட மாட்டேன். தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லையா, தாயின் சிறந்ததோர் கோயிலும் இல்லையா? இப்பேற்பட்ட தந்தையினை உங்களை வைத்துக் கொண்டு என் தாயார் தலையை வெற்றி என்று சொல்கிறீரே, ஒரு பொழுதும் முடியாது.
முடியாதா?
தாயை கொன்றான் தனையன் என்ற பெயரே இந்த தரணையில் நான் எடுக்க மாட்டேன்.
தந்தை சொல்லை கேட்காத பிள்ளை தருதலை பிள்ளை என்று சொல்வார். சண்டாளா, நீ மட்டும் நீடோடி வாழ்ந்துடுவாயா?
அப்பா, அப்பா, தாயை கொன்று இந்த தரணியிலே வாழ எனக்கு விருப்பம் இல்லை. உங்கள் விருப்பம் போலவே என்ன வேணாலும் செய்யலாம், ஆனா என் தாயை கொல்ல மாட்டேன்.
மறுத்து மறுத்து பேசி தாய் தாய் என்று சொல்கிறாய். இதோ நீ கல்லு முள்ளாக போக கடவாய். துடிக்குதடா.
உங்களோட இப்ப எனக்கு தான் எனக்கு கோவம் அதிகமாகுது.
என்ன சொல்கிறாய்?
நிஜமாலுமே நிஜமாலும் எனக்கு அவ்வளோ கோவம் ஆகுது எனக்கு.
ஏன் நீ போய் கட்டிவிட்டு வரியா?
ஆமா. இல்லை சாமி, எனக்கும் பெத்த அம்மா மாதிரி தாங்க.
டேய், என்னுடைய கடைசி மகன் இருக்கிறான், என்னை போன்றே தவநிலையில் உள்ளவன்.
சரி சரி, யாரு? யாரு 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 யாரு?
பரசுராமன்.
ஓ, பரசுராமன். சரி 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 சரிங்க.
பரசு என்ற ஆயுதத்தை வைத்து கொடிய நீண்ட ஓர் மரங்கள் எல்லாம் வெட்டக்கூடியவன்.
சாமி, உங்க பையங்கிறீங்க, ஏன் சாமி மரம் வெட்டுறதுக்கா போயிட்டு இருக்கிறாரு?
என்ன இல்லையடா, வனத்திலே தேவையான யாகத்திற்கு தேவையான மரத்தை வெட்டுவான்.
சரி சரி சரிங்க,
யாகத்திற்கு தேவையான மரத்தை கொய்து வருவான்.
அப்படி ஆகட்டும்.
அவன் என்னை போல் கோபம் உள்ளவனும்.
ஓ, கோபம். சரி சரிங்க. ஆ ஆ ஆ ஆமாங்க, போய் தூங்கணுங்க.
ஏழ்வடி பாணியாவதான். அதனால
ஆ ஆ
அது சீக்கிரமாக சென்று என் மகனானப்பட்ட பரசுராமனை அழைத்து வா.
ஆ அப்படி ஆகட்டும். ஆ அறிவறிகள் சபையார்களே, இது மிக மகத்தரேன் ஜமதக்னி மகாமுனிவாய் மகனாக விளங்கக்கூடிய பரசுராமனை அழைக்க அதே சமீபத்தில் பரசுராமன் சபை தருவார். அவரால் பற்றி சுமரியலாம்.